கட் பண்ணியா?
யூஎஸில் செம மழை ரெண்டு நாளாக. ஃபுல்லாக கிரவுண்டு இது. கிரவுண்டு சுற்றி ஒரு ட்ராப் தண்ணி கூட இல்லை. தண்ணி எங்கே தான் போகுதுன்னு நம்ம பார்த்தா இங்கே பாருங்கள் ட்ரைனேஜு. ஃபோன் உள்ளே வந்துட்டா என்ன பண்ணுறது தெரியுதா இல்லையோ தெரில.
தெரியாதுடா, வேணாம்.
கேமரா சரியில்லை. தண்ணி செம்ம வேகம் போகுதுங்க. சவுண்டு கேட்குதா? ஆ தெரியுதுங்க பாருங்க.
வா.
அவ்வளோ வேகங்க, கிணறு மாதிரி இருக்குது. இது அப்படியே அதோ ஒரு இருக்குது பாருங்க. அப்படியே கனெக்ட் ஆகி சேருது தண்ணி ஃபுல்லாகவே. இந்த பில்டிங் நான் வரும்போது ஸ்டார்ட் பண்ணாங்க. அந்த என்னது பிள்ளையார் ஓமத்தமா அதை வச்சாங்க. அதை வந்து ஆறு மாதத்தில் கட்டி முடிச்சுட்டாங்க ஹெல்மெட்டு.
இங்கே மண்புழு இருக்கு போல இருக்குடா.
ஆ எதா எதா ஆ ஆ மண் மண் தள்ளிக்குது.
மண்புழு இருக்கு போல இருக்குடா. இதே மண் வெளியே தெளிக்குதா?
இதாங்க ஜிம்மு, யூனிவர்சிட்டி ஆஃப் ஜிம்மு. நாற்பது டாலர் பர் மந்த்து கட்டிட்டு போகலாம். தண்ணி சிஸ்டம் பாருங்கள், கிணறு மாதிரி இருக்குது பாருங்க, போயிட்டே இருக்குது.
இது கம்மி.
ஆ இல்லை இல்லை அங்கங்கே சேவ் பண்ணி அப்படியே எடுத்து மாதிரி போகிறது தண்ணியை. வாங்க அண்ணனும் நானும் வந்து அன்பாக்ஸ் பண்ண போகிறேன் இப்போ.
அன்பாக்ஸ் பண்ணுறோம்.
எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? ஆ போடுங்க, என்னென்னமோ போடுங்க. சிக்கன் தான் வாங்கியிருக்கோங்க நாங்கள், சிக்கன் தான். மலைச்சாரல் மாதிரி அண்ணன் துவறாரு இப்போ. ஒரு பீஸ் சாப்பிட்டு ரெண்டு பீஸ் சாப்பிட்டா வயிறு ஃபுல்லாகிடும். ரெண்டு நாலு ஆறு எட்டு இருக்குது. ஆளுக்கு நாலு நாலு.
நீ எட்டா இருக்க?
ம் ம்
ரெண்டு நாலு ஆறு எட்டு.
ம் எட்டு பீஸ் இருக்குது. சரிங்க மக்களே, இதான் எங்கள் பில்டிங். அது பக்கத்தில் அண்ணா, அது எல்லாம் ஒரே பில்டிங் தான். செம்ம ஜாயிண்டடாக இருக்கும். Car parking. Bye bye மக்களே, பாய் சொல்லலாம்.
Bye bye, see you.
பாய் மக்களே, சாப்பிட போகிறோம். பாய்.